Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வருகின்ற சித்திரை மாத பலன். சித்திரை மாத பலன் உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார்? கால புருஷனுக்கு ஒன்னாவது இடத்துல சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய மாதம் தாங்க சித்திரை மாதம். அப்ப இந்த மாசம் எப்படிப்பட்ட பலன் நடக்க போகுது? அம்மன் அருள் டிவில பாருங்க, எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் அம்மன் அருள் டிவிக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. மெயினா தமிழ் மாதத்துக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. குறைந்த நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட், நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இப்ப இந்த சித்திரை மாசம் எது மாதிரி ஒரு பலனை பார்க்க போறீங்க? 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக தசா புத்தியை பார்த்துக்கிட்டு இதை மேட்ச் பண்ணி பாருங்க, துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. இப்ப இந்த சித்திரை மாசம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இந்த மாசத்துல என்னங்க விசேஷம், அதை மெயினா பார்க்கணும்ல. சித்திரை மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் சித்ரா பௌர்ணமி. தென் கைலாயம் வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு மிக விசேஷமாக நடக்கும் பாருங்க. எல்லாமே வெள்ளையங்கிரியை நோக்கி பயணம் செய்வாங்க. இந்த மாசத்துல சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம் வெள்ளையங்கிரி ஆண்டவர். அந்த சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷம். இந்த மாசத்துல இடம், பூமி, இது மாதிரி விஷயத்துல கிரயம் பண்றது எல்லாமே வாங்குறது பண்றோம் இந்த மாசத்துல பண்ணிக்கலாம். சூரியன் உச்சமா இருக்கார். அப்ப சிவபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த சித்திரை மாசத்தை சொல்றாங்க. சிவனுடைய அருள் கண்டிப்பா ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா இருக்கிறாங்க. அடுத்த மாதத்துல இந்த மாசத்துல தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது வெப்பநிலை அதிகமா இருக்கும். இதான் இந்த மாசத்துல விசேஷ நாட்கள். மற்றபடி பார்த்தா அந்த மாசத்துல எல்லாமே எல்லாமே நல்லதா வரப்போகுது. இந்த மாசம் சித்திரை மாசத்துல. சித்திரை மாசத்துல பொதுவா சூரியன் உச்சமாகும் போது இந்த 12 ராசிக்கும் என்ன யோகம் இருக்கும், இதுல ஒரு விசேஷமான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. சித்திரை 18 முட்டு சூரியனும் குருவும் சேர்ந்தா சிவராஜ யோகங்கிறாங்க. இந்த யோகம் 12 ராசிக்கும் எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேஷ ராசி. இப்ப மேஷ ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? இதுலயுமே தைரியமான குணம் உள்ள நபர் தான் மேஷ ராசி என்பர்கள். ஏன் தைரியமான குணம் இருக்கும்? ஏன்னா இவங்க ராசியில யார் உச்சமாகிறார்? செவ்வாய் பகவான் உச்சமாகிறார். அப்ப நிறைய தைரிய சிந்தனை மேச ராசிக்கிட்ட இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க. இதுலயுமே ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டர் மேசராசி என்பர்கள். நல்ல அறிவா இருக்கக்கூடிய குணம் மேசராசி என்பது நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன் அறிவா இருப்பாங்க? அங்க சூரியன் உச்சங்க. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி மேசத்துக்கிட்ட உண்டு. இதுலயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. இதுலயுமே மனசுல எந்த ஒரு விஷயம் வச்சுக்க மாட்டாங்க. அதான் மேச ராசிங்கிறாங்க. ஏன்னா இதோடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இரத்த காரகன்னு சொல்லுவாங்க அதை. இரத்த காரகர், பூமிக்காரகர். அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் செவ்வாய் வந்து வேகமா போய் பார்க்கும். ஒரு ஒரு விஷயத்த செஞ்சுட்டா அது சீக்கிரமா அதை செய்யணுங்கிற எண்ணங்கள் வந்து இந்த செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்கும். செவ்வாய்ங்கிறது என்ன? வீரமான கிரகம், வேகமான கிரகங்கிறாங்க. அப்ப அந்த தன்மை அப்படியே மேசராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு பின்னாடி போய் யோசிப்பாங்க, ஏன் நம்ம அந்த விஷயத்த போய் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை மேசராசிட்ட இருக்கும். யாரையுமே பார்க்க மாட்டாங்க, டக்கு டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிடுவாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறையும் எடுத்துவாங்க மேசராசி. ஏன்னா கால புருஷனுக்கு அது 5வது ராசியான சூரிய பகவான் போய் அங்க உச்சமாகிறாருங்க. அப்ப குடும்பத்து மேல தன்னுடைய குழந்தைகள் மேல நிறைய நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபர் யாருன்னா அந்த மேசராசிக்காரர் சொல்லலாம். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சித்திரை மாத பலன், வரக்கூடிய சித்திரை மாசம் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது தமிழ் மாத பலன். ஏன்னா தமிழ்ல முதல் மாதங்கிறது சித்திரை மாதங்கிறாங்க. அப்ப இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பாக்குறோம். சித்திரை முடியறதுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன விஷயம் நடக்க போகுது மெயினா பாருங்க. சித்திரை முடிவதற்குள் உங்களுக்கு என்னென்ன வாழ்க்கையில மாற்றம் வரப்போகுது, இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ளதான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல திசைய புத்திய அதை மேட்ச் பண்ணிட்டு இந்த கோச்சார பலனை கரெக்டா பாருங்க, உங்களுக்கு துல்லியமான ஒரு பலன் கிடைக்கும். அதனாலதான் இது எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொதுவான ஒரு பலனை கொண்டு போங்க.
ஃபுல்லா இதை வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி எல்லா வீடியோலும் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுடைய உடம்புல 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான திசை வரும்போது பாருங்க, அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது, அந்த பலவீனமான திசை காலம் வரும்போது அந்த பலவீனமான திசைய பார்ப்பாங்க. அதான் நான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை பாருங்க. உங்களுக்கு இப்ப யோகமான கிரகம் திசை நடத்துதா, யோகமான கிரகம் புத்தியை நடத்துதான்னு பார்த்துக்கிட்டு இது பலனை எடுங்க, துல்லியமா வரும். அதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப மேஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் நல்லா பாருங்க. மேஷத்துக்கு என்ன மாதிரி ஒரு பலன் இங்க நடக்க போகுது நல்லா பாருங்க. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் வந்து இந்த மாசத்துல பாருங்க, உங்க ராசியில சூரியன் உச்சமாகிறார். இப்ப இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க சித்திரை மாசத்துல இருக்குன்னு பார்ப்போம். உங்க ராசிலேயே பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில சித்திரை மாசத்துல சூரிய பகவான் உங்க ராசியில தான் சஞ்சாரம் செய்வாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் அங்கேதான் இருக்கிறார். சுக்கிர பகவான் அங்கதான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு. ஆறாம் பாவத்துல கேது பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்வாரு. 11ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான் பிளஸ் ராகு பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. இதுல 3 கிரக பெயர்ச்சி வருதுங்க அந்த மாசத்துல மட்டும் பாத்துக்கோங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பாருங்க, கரெக்டா உங்களுக்கு 11ஆம் தேதிக்கு அப்புறம், சித்திரை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் மீன ராசில இருந்து உங்க ராசிக்கு வர்றாரு சுக்கிரன். 11ஆம் தேதிக்கு அப்புறம் மீன ராசில இருந்து உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கும்ப ராசில இருந்து 10ஆம் தேதிக்கு அப்புறம் கும்ப ராசில இருந்து 11ஆம் பாவத்துல இருந்து 12ஆம் பாவத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மேஷ ராசிக்கு வர்றார் சித்திரை மாசத்துல. எல்லாம் தமிழ் மாதத்துல தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18ஆம் தேதி தான் குரு பகவான் ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார் சித்திரை 18ல. மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்க ராசியில யாரு வந்திருக்காருன்னா புது வரவாக சூரிய பகவான் பலமா உட்கார்ந்திருக்காரு. மேச ராசிக்கு சூரியன் பஞ்சமாதிபதியானவர் உங்க ராசி மேல இருக்கிறார். 5ங்கிறது என்ன? நமக்கு கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள், நம்ம கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள். அந்த அதிபதி உங்க ராசியில உச்சமாயி பலமா உட்கார்ந்திருக்காரு. இதுல இன்னொரு ஸ்பெஷலான கிரகம் சேர்ந்து வந்திருக்கு பாருங்க, சுக்கிர பகவானும் சேர்ந்து இணையிறாரு பாருங்க. அப்ப எது மாதிரி யோகம் இங்க இருக்கும் மட்டும் பாத்துக்கோ.
எல்லாமே பாருங்க, இந்த சித்திரை மாசத்துல யோகமான ஒரு மாசமா வருது உங்களுக்கு. இன்னும் இந்த குரு பகவான் 18ஆம் தேதிக்கு 2ஆம் பாவத்துல போயிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. என்னைய பொறுத்தவரையும் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறும் பாருங்க. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டிருப்பீங்க மேசராசிக்காரங்க. இந்த சில பேருக்கு மேசராசிக்கு சரியான ஒரு யோகமே இதுக்கு முன்னாடி கிடையாதுங்க. மேசராசியை பொறுத்தவரையும் எல்லாமே தடைகள். மேசராசியை பொறுத்த எல்லாமே தடையா இருந்துச்சு. வேலை உத்தியோகத்துல எல்லாத்துக்கும் பாருங்க, பொதுவா பாருங்க, நான் மேசராசி சொல்றேன். செவ்வாய் பகவான் வந்து 11ஆம் பாவத்துல இருக்கிறதுனால இங்க எல்லாமே வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு தடை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமாம்பாங்க. தொழில, வேலை உத்தியோகத்துல கடன் பிரச்சனை, பண பிரச்சனையில, குடும்பத்துல நிறைய செலவுகள், நல்லா பாருங்க, குடும்பத்துல நிறைய செலவுகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள்ட்ட உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சில விரோதங்கள். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லையா பாருங்க, நண்பர்கள்ட்ட, பொதுமக்கள்கிட்ட, பணம் சார்ந்த விஷயத்துல, குடும்பத்துல, மனைவி கிட்ட, நண்பர்கள் ஏதாச்சும் ஒரு விரைய செலவு, இல்ல அவங்களுக்கு மருத்துவ செலவு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த மேசராசிகரை பாத்தீங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவார். அப்ப மேஷத்துக்கு இது மாதிரி ஒரு பாதிப்பு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. இன்னும் இந்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு வந்துட்டா சூப்பரா இருக்கும். எப்ப 11ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாறுதுங்க. 11, 18 இந்த ரெண்டு டேட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே மேசராசி இந்த மாசம் சூப்பரா இருக்கும். சித்திரை மாசம் 11, 18 உங்க தலையெழுத்து மாத்தக்கூடிய நாள்னு எழுதி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு சொல்றேன். இதுக்கு முன்னாடி இந்த பலவீனத்தை பாத்தீங்கன்னா ஆமாம் பாரு, படிப்பு கல்வி மந்தமான தன்மைகள், குடும்பத்துல செலவுகள், விரைய செலவுகள், ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே மேசராசிக்கார கண்டிப்பா சந்திச்சிருக்கணும் இதுக்கு முன்னாடி. இனிமே சந்திக்க மாட்டாங்க. நிதானமா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது மேசராசிக்கு. சொல்லி வச்சு அடிக்கலாம் மேசராசி. இது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கலாங்கிற மைண்ட் சிந்தனை மேசராசிக்கு வந்துடும். போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருப்பாங்க பாருங்க. இனிமேல் போகக்கூடிய பாதை எல்லா பாதையும் வெற்றி பாதை. ஏன் வெற்றி பாதை? 2ஆம் வீட்டு அதிபதி ராசியில, 5ஆம் வீட்டு அதிபதி உங்க ராசியில உச்சம். இப்ப 11ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நிறைய பலமாகிற செலவே வராது. இதுக்கு முன்னாடி செலவா வந்துச்சு பாத்தீங்களா வருமானத்துல. ஒண்ணு வருமானத்துல செலவு, நண்பர்கிட்ட செலவு, குடும்பத்துல செலவா இருந்துச்சு, செலவா இருக்குது. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும் இந்த வருஷத்துல. இந்த சித்திரை மாசம் 11, 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். கொஞ்சம் லாபத்தை குடும்பத்துல இன்கமை பார்க்கலாம். இதான் சித்திரை மாசத்துல முதல் பலன். கொஞ்சம் நகையோ பணமோ வாங்குற பிளான் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த மாசத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். வீட்டுல உள்ள இடத்துல டாக்குமெண்ட் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, கோர்ட்டு கேஸு வழக்குன்னு அலையிறேன்னா இப்ப கவர்மெண்ட் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகம் வரும். டாக்குமெண்ட் பிரச்சனை சொல்றேன், டாக்குமெண்ட் பிரச்சனை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்ப ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஏன் அங்க வரும்? சூரியன் அங்க உச்சமாகிறாரு.
அப்ப அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்குறாரு. இப்போ பயங்கரமா இருக்கும். சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு 10ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. வருன்னு வந்து நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, குருவுடைய சாரம் சனியுடைய சாரத்துலதான் போறாரு. சனி பகவான் யாருக்கெல்லாம் யோகமா இருக்கும், 11ஆம் இடத்துல சனி இருந்து உங்க ராசியை பாக்குறதுனால இங்க லாபங்கள் பயங்கரமா இருக்கும். அப்ப உங்களுக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல போனாலும் இங்க மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. இடம் மூலியமாக, வீடு மூலமாக, வண்டி மூலமாக, வாகனம் மூலமாக இது வாங்கணும், பண்ணணும், நான் விற்கணும், இல்லை மாத்தணுங்கிற பிளான் இருந்தா இந்த மாசத்துல நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடந்துரும். இதெல்லாம் இந்த மாசத்துல கண்டிப்பா பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்ப பாருங்க, நிறைய பேர் திருமண பேச்சு பேசி வைகாசி மாசத்துல திருமணத்தை முடிப்பாங்க பாருங்க. வைகாசி மாதம் கண்டிப்பா கெட்டி மேல நடந்துரும். ஏன் நடக்கும்? சுக்கிரன் உங்க ராசியில இருக்காரு. 11ஆம் தேதிக்கு அப்புறம் பேசுவாங்க. சித்திரை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த இடத்துல பொண்ணு இருக்கு, இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா திருமணம் முடிகிறது வைகாசியில முடியும் கண்டிப்பா. திருமணத்தில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் இதெல்லாம் இருக்காது. முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே சரியாகி நல்லா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வி நான் எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன். மேசராசிக்கு படிப்பு கல்வி அந்த சித்திரை மாசத்துல சூப்பரா கொண்டு போவார். ஏன் படிப்பு கல்வி நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். எப்ப வக்ர நிவர்த்தியார்? 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். புதன் யாருக்கெல்லாம் வக்ரம் சும்மா செம்ம வக்ரத்துல உட்கார்ந்தாரு. நிறைய கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, தாய்மாமா ஒரு பிரச்சனை, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை, ஏதாவது டாக்குமெண்ட்ல பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க. சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே ஒரு நிவர்த்திக்கு ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. சித்திரை 11, 12, 18 உங்க வாழ்க்கை மாறக்கூடிய நேரம் கண்டிப்பா மேச ராசி. டைம் சூப்பரா அவ்வளவு அழகா அற்புதமா கொடுக்க போறாரு உங்க. அப்ப எந்த ஒரு தடையுமே மேச ராசிக்கு கொடுக்க மாட்டாரு. அப்ப திருமணம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணத்தை அமைச்சு கொடுப்பாரு. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே பேசுவாங்க. வைகாசி மாசம் திருமணம் பண்றவங்களுக்கு காலகட்டம் வரும். நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமாக இப்ப எழுதுங்க. அரசாங்கம் மூலமாக நிறைய நிறைய உதவிகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்குங்க இந்த மாசத்துல. ஏன்னா சூரிய பகவான் உங்க ராசியில உச்சமாகறதுனால இங்க அரசாங்கம் மூலமாக, அரசியல் மூலமாக நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இது 100க்கு 100% மாறாது. இது ரெண்டுக்கு நான் கேரண்டி. அதாவது அரசாங்க வேலை, அரசு மூலம் உதவிகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல பிரச்சனை, இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே இந்த மாசத்துல ஒரு முடிவுக்கு வரும் மேச ராசிக்கு. நான் மாத்தணும், இடத்த மாத்தணும், வீடை மாத்தணும், வண்டியை மாத்தணும், வாகனம் மாத்தணும், ஒரு இடத்த விற்கணும், பண்ணணும், அந்த பிளான் உங்களுக்கு தைரியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணா கண்டிப்பா பண்ணலாம். தொழில் இனிமே சித்திரை மாசத்துல இருந்து உங்களுக்கு கண்டு நல்ல டைம் வருது. ஏன்னா உங்க ராசியை நோக்கி செவ்வாய் வந்துகிட்டே இருக்கிறாரு. இப்ப 12ஆம் மாதம் இருக்கப்ப உங்க ராசி வந்து இன்னும் சூப்பரா இருப்பார். அப்போ தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துட்டு கம்பேர் பண்ணி போட்டு தொழிலை மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் வரும்.
நான் வேலையில இடம் மாத்தலாமா பண்ணலாமா? ஆல்ரெடி மாறிட்டீங்களா? இனிமே மாத்துவீங்க. புதுசா வேலையை ஜாயின் பண்றவங்க தைரியமா ஜாயின் பண்ணுங்க. வேலை உத்தியோகம் சூப்பரான ஒரு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. 6ஆம் வீட்டு அதிபதி வக்ர நிவர்த்தியாக போறாரு. எப்ப? 12ஆம் தேதிக்கு அப்புறம். அப்ப சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்கிறவங்களாம் கண்டிப்பா கிடைக்க போகுதுன்னு சொல்றாரு. நிரந்தரமான ஜாப் கிடைக்க போகுது. ஏன்னா 27ஆம் தேதி உங்க ராசிக்கு குந்தம் புதன் வந்துருவாரு. அதனாலதான் சொல்றேன், இப்ப சித்திரை மாசம் 27 உங்க ராசிக்கு வந்துட்டாருன்னா இங்க வேலை உத்தியோகத்தை கொண்டாந்துருவாரு. தாய்மாமா உறவு நீடிக்கும், சகோதர உறவு நீடிக்கும், வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை மாத்துறவங்க தைரியமா மாத்தலாம். இது எல்லாமே ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப சூப்பரா நடந்துரும். அதே மாதிரி எங்க போய் நீங்க லோன் கேளுங்களேன், இப்ப லோன் கிடைக்காம தட்டு தட்டி போகும் பாருங்க. இப்ப லோன் கிடைக்கும் பாருங்க உங்களுக்கு. கரெக்டா சித்திரை மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறா லோன் அழகா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப நல்லா இந்த வருஷம் இந்த மாசம் ஃபுல்லா பாருங்க, சித்திரை மாசத்துல சூப்பரான ஒரு டைமா வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் கொடுப்போம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் அஸ்வின் நட்சத்திரம். இப்ப அஸ்வின்ல பிறந்துட்டா இவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா பிடிவாத குணம் நிறைய இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை நினைச்சா அந்த விஷயத்தை பிடிவாத விஷயம் அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் அஸ்வின்ல பிறந்தவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப இயற்கையான ஞான அறிவு இருக்கும். ஒரு வேலையை பார்த்தோம்னா அந்த வேலையை அழகா அதே மாதிரி எடுத்து செய்யக்கூடிய கெப்பாசிட்டி அஸ்வின்கிட்ட இருக்கும். குதிரையோட உருவம் கொடுத்துருக்காங்க, அது குதிரை வேகமா போய் ஓடிக்கிட்டே இருப்பாங்க உங்க லட்சியத்தை நோக்கி. இதான் அஸ்வினியோட குணம். அப்ப இந்த மாசத்துல பாருங்க, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அற்புதமான ஒரு காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எவ்வளவு ஒரு பிரச்சனை, கலகம், போட்டி, போராட்டம் தடை இருந்துச்சு பார்த்தா தடையெல்லாம் இப்ப உடைச்சிருவீங்க. தடையில உடைச்சு வெற்றி பெறுவீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், ஒரு இடமாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்க, வீடோ இடமோ பூமியோ இதுல பணம் லோன் கேட்டிருக்கீங்கன்னா அந்த லோன் சாங்ஷன் ஆகும். ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க, வேலை உத்தியோகத்துக்காண்டி தொழிலுக்காண்டி ஒரு பயணத்தை மேற்கொள்வீங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கு. உடல் பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அடுத்து பரணி நட்சத்திரம். உங்க ஆசை எல்லாமே சூப்பரான டாப் இந்த வருஷம் இந்த மாசத்துல. உங்க ஆசை எல்லாமே பாருங்க, கரெக்டா சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, கரெக்டா 11ஆம் தேதி தான் சுக்கிரபகவான் வந்து எப்போ உங்க ராசியில வந்து ஏறுறாரோ சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க, வீட்டுல சுபகாரியம் நடக்கும், இடமாற்றம் பண்ணுவீங்க, தொழில் மாற்றம் பண்ணுவீங்க, உத்தியோக மாற்றம் பண்ணுவீங்க. ஒரு பணத்தை சுப செலவு பண்றாப்புல ஒரு மைண்ட் செட் கொண்டாடுவாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், ஆடம்பர பொருள், வீட்டுல ஏதாச்சும் ஒரு சொகுசு பொருள் வாங்குறது பண்றது, இந்த பிளான் வந்துடும் 11ஆம் தேதிக்கு அப்புறம். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. இதுல கெட்ட பலன் சொல்ல மாட்டேன், பரணிக்கு மட்டும் டைமிங் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்தை பிறந்தவங்க அற்புதமான நேரம் அந்த நேரம். கார்த்திகையில பிறந்தவங்களுக்கு பாருங்க, இந்த வருஷம் சூப்பரா கொண்டு போறாரு. ஏன் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை சொல்றேன் இந்த மாசத்துல மட்டும். இந்த மாசம் ஏன் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும் மெயினா நல்லா இருக்கும்? உங்க அதிபதி உச்சமா இருக்காருங்க, உச்சத்துல உட்காந்துருக்காரு. சித்திரை மாசம் ஃபுல்லா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே யோகம் தான். அஞ்சாம் வீட்டை உச்சமா இருக்காரு. ஏதோ மனசுக்குள்ள ஒரு காரியத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த காரியம் இப்ப சக்சஸ் ஆகும் இந்த மாசத்துக்குள்ள. இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், இடத்த மாத்தலாம், வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம்.
குழந்தை சார்ந்த விஷயம் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி கிடைக்கும். திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க. ஒரு சுப செலவு குடும்பத்துல வரும் இந்த மாசத்துல. எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு மன உறுதி, ஒரு தைரியம் உங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே இருக்கும். இனிமே இந்த மாசத்துல பாருங்க, சித்திரை மாசத்துல கார்த்திகையில பிறந்தவங்களுக்கு எல்லாமே நீங்க தான் ராஜா மாதிரி உலகத்தை ஆளக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு அதிகமா இருக்கு. யார் கார்த்திகையில பிறந்திருக்காங்களோ உங்க வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஒரு தன்மையான குணம் இருக்கும். மனைவி புரிஞ்சுப்பாங்க, குழந்தைகள் புரிஞ்சுக்கும், குடும்பத்துல புரிஞ்சுக்குவாங்க, பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் இருக்கும். இது எல்லாமே இந்த மாசம் சூப்பரா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம், அந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே அழகான ஒரு யோகம் இருக்கு பாருங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகையில பிறந்தவங்க அனைவருக்குமே இந்த மாசத்துல லாட்ரி யோகம் எடுக்கிறவங்க கண்டிப்பா எடுங்க. பயங்கரமான யோகத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வரக்கூடிய சித்திரை மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.